வணக்கம் நண்பா, GENIUS TAMILAA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரயில்வே சம்மந்தமான ஒரு அப்டேட் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த நியூஸ் தெரியாமல் நீங்கள் யாருமே இனிமேல் ட்ரெயினில் போகாதீங்க. என்ன நியூஸ் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே வந்து ட்ரெயினில் போயிருப்பீங்க. அந்த ட்ரெயினோட டிக்கெட்டில் இருக்கிற சில முக்கியமான குறியீடை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். இன்றைக்கி அந்த பற்றி தான் ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே வந்து, அதாவது புவர் பீப்புள்னு சொல்ல முடியாது, மிடில் கிளாஸ் பீப்புள் போகிற அளவுக்கு ட்ரெயினில் நிறைய வசதிகள் லோ பட்ஜெட்டில் வந்து இருக்குது. அதனாலேயே மிடில் கிளாஸ் பீப்புள் எல்லாருமே வந்து இந்த ட்ரெயினை வந்து தேர்ந்தெடுப்பாங்க ட்ராவல் பண்ணுறதுக்கு. அந்த ட்ரெயினோட டிக்கெட்டில் இருக்கிற சில குறியீடுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம GENIUS TAMILAA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா PNR. அதாவது PNR அப்படிங்கிறது வேறு ஒன்றுமே கிடையாது, passenger name record அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது மூலமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பேசஞ்சரோட டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ரொம்பவுமே ஒரு முக்கியமான கோட். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பேசஞ்சரோட நேமை ரெக்கார்ட் பண்ணுறது, அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த PNR நம்பரை வச்சு தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது என்ன அப்படின்னா GNWL, அதாவது ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தால் உங்களுக்கு ஒரு 80% சீட் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட டிக்கெட்டில் என்னைக்காவது GNWL போட்டிருந்தால் நீங்கள் வந்து ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட் அப்படிங்கிறதுல இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு 75, அதாவது 75லேருந்து 80% டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா WL waiting list. Waiting list அப்படிங்கிறது என்னென்னா, உங்களோட வெயிட்டிங் லிஸ்ட், அதாவது உங்கள் ட்ரெயினோட கோச் ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா உங்கள் எல்லாருமே வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் போடுவாங்க. அந்த வெயிட்டிங் லிஸ்ட் கம்மியாக இருந்தால், அதாவது வெயிட்டிங் லிஸ்ட்டோட எண்ணிக்கை கம்மியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். நாலாவது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா RAC. அதாவது இது வந்து ரொம்பவுமே ஒரு கிரிட்டிக்கலான ஒரு குறியீடு அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா ரிசர்வேஷன் அகைன்ஸ்ட் கேன்சலேஷன், அதாவது உங்களுக்கு சீட் கன்ஃபார்ம் ஆயிரும், ஆனால் உங்களுக்கு not berthing, berth வந்து கிடையாது. இந்த அதாவது RAC அப்படிங்கிறது எந்த சீட்டில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சைடு லோயர். அந்த சைடு லோயரை ரெண்டாக பிரித்து ரெண்டு பேருக்கு வந்து கொடுத்துருவாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து நைட் ட்ராவல் பண்ணால் ஒரே சீட்டில் தான், அதாவது ஒரே சீட்டில் உக்காந்துட்டு தான் வரணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதான் வந்து இந்த RACயோட மிகப்பெரிய ஒரு ட்ராபேக் அப்படின்னு வந்து சொல்லலாம். அஞ்சாவது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தக்கல். நீங்கள் எல்லாருமே வந்து ட்ரை பண்ணியிருப்பீங்க, TQWL அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது ட்ரெயின், அப்போ இப்போ வந்து ஒரு ட்ரெயின் வந்து புக் ஆகுது அப்படின்னா அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட சீட்டை வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுருப்பாங்க, அதாவது ஹோல்டு பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த சீட்டை வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி தக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து டிக்கெட்டை வந்து புக் பண்ணுவாங்க. இந்த தக்கல் புக் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதாவது எப்பயுமேவும் ட்ரெயின், அதாவது ட்ரெயினுக்கு கிளம்புறதுக்கு ஒரு 24 மணி நேரத்துக்கு முன்னாடியோ அல்லது ஒரு 12 மணி நேரத்துக்கு முன்னாடியோ நீங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷன் போய் ஃபார்ம் வாங்கி ஃபுல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தக்கல் அப்படிங்கிற டிக்கெட் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் தக்கல்லையும் வெயிட்டிங் லிஸ்ட் விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து.